ஓம் தமீஷானஞ்சகதஸ்தஸ்து ஷஸ்பதிம் தியஞ்சின்மமவசே ஹூமஹே வயம் பூஷானோ யதா வேதசாமசத்விரதே ரக்ஷிதா பாயரதப்தஸ்வஸ்தஜே. சுராச்சார்யாய வித்மஹே சுரஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ குருః பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். அன்பார்ந்த எல்லா நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த வீடியோவில் 2021ஆம் ஆண்டு சிம்மராசிக்கு எப்படி இருக்குது, சிம்மராசிக்கு எந்தெந்த யோகங்கள் கிடைக்கும், அப்படியே எந்த தோஷங்கள் வரும், அந்த தோஷங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, இந்த எல்லா சம்பூர்ணமான மாஹிதியும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசி, இந்த ராசிக்கு அதிபர் வந்து சூரியன். சாதாரணமாக சூரியன் வந்து உச்ச பெற்ற இடத்துல இருந்தாங்கன்னா சிம்ம ராசிக்கு ரொம்ப விசேஷமான ஒரு யோகம் கூட சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் வந்து மேச ராசி. சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து மேச ராசி. இந்த மேச ராசியில் வந்து சூரியன் வந்தப்போ சிம்ம ராசிக்கு ஒரு ராஜயோகம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி 2021 மே 15, அதாவது ஏப்ரல் 15லேருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு பாக்கியமான அனுகிரகம் கிடைக்க போகுதுங்க. இந்த ஒரு 30 நாள் இருக்கே, அந்த 30 நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலை செய்யணுன்னாலும் கூட 100% உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதாகட்டும், இல்லை வீடு வாங்குறது, ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு கல்யாணம், ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லைன்னா ஒரு வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கணும், இதெல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அனுகிரகமாக கிடைக்க போகுது. எப்படின்னா இந்த பாக்கியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா விவாக பாக்கியம், சந்தான பாக்கியம்னு சொல்லி பாக்கியங்களை சொல்லுவோம். அந்த பாக்கியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு தான். இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வர்றது ரொம்ப விசேஷமானது. அந்த ஒரு சமயத்தை நீங்கள் உபயோகிச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிடுவீங்க. சரி, சிம்ம ராசிக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ பவிஷ்யம்னு சொல்லுவோம். அந்த வருஷ பவிஷ்யம்னா இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆண்டுக்கு வேண்டிய அந்த கிரகஸ்திதிகள் அனுசாரமாக நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் வருமா, ஏதாவது சுகமாக நம்ம வந்து சந்தோஷமாக இருப்போமா, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கணும்னா அது வந்து பார்த்திங்கன்னா குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகத்தினால மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுங்க. எதுக்குன்னா குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட வீட்டை வந்து அவர் சேஞ்ச் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா 2020 நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து குரு தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு பிரவேசம் பெற்றாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரமநீச்சஸ்தானம்.
2 மாதம் மட்டும் பரமநீச்சஸ்தானம், 2 நவாம்சம் வந்து பரமநீச்சஸ்தானம் இருப்பாங்க. ஜனவரி 20ஆம் தேதி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீச்சஸ்தானத்தில் இருப்பாங்க. இங்கே ஒரு விசேஷமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எதுன்னா, குரு பார்த்தீங்கன்னா சந்தானகாரகன், அதாவது புத்திரகாரகன் சொல்லுவாங்க. பூர்வ புண்ணியஸ்தானம், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். 5ஆம் இடம் சிம்ம ராசிக்கு 5ஆம் இடம். இந்த வருஷ ஆண்டு பவிஷ்யம் வந்து நம்ம பார்க்கணும்னா, நான் சொன்னேன், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட வீட்டை வந்து அவர் சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படியே சனி வந்து 2 வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணாங்கன்னா, இந்த ராகு கேது வந்து 18 மாதம், அதாவது 1.5 வருஷம் வந்து ஒரு வீட்டில் இருப்பாங்க நம்ம. சரி, இந்த செவ்வாய் வந்து 45 நாள் ஒரு வீட்டில் வந்து அவர் தங்குவாங்க. இன்னும் சூரியனும் புதனும் அப்புறம் சுக்கிரன், இந்த 3 கிரகமும் கூட 30 நாளுக்கு ஒரு மாதம் ஒரு வீட்டில் தங்குவாங்க. இந்த சந்திரனோட விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா 2.25 நாள் ஒரு வீட்டில் இருப்பாங்க அவங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ராசிலிருந்து 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம், அதுக்கு அதிபதி வந்து குரு. சிம்ம ராசிலிருந்து 5ஆம் இடம் வந்து தனுசு ராசி ஆகிடும், 8ஆம் இடம் வந்து மீன ராசி ஆகிடும். இந்த 2 ராசிக்கு அதிபதியும் குரு. குரு வந்து இப்போ வந்து பரமநீச்ச ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சாதாரணமாக அந்த அளவுக்கு ஒரு அபிவிருத்தின்றது உங்களுக்கு இருக்காதுங்க. ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து நீச்சஸ்தானத்தில் தான் இருப்பாங்க. நீச்ச பெற்ற குரு எப்பவும் கெட்டது பண்ணாதுங்க, அப்படி நல்லதும் பண்ணாது. எப்படின்னா நீச்சஸ்தானத்தில் தான் தட்டஸ்தமாயிடுவாங்க, அதாவது பேலன்ஸ்டாக இருப்பாங்க, மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு எதுவுமே இருக்காது. அதனால் ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விதமான செலவுகளும் நிறைய பண்ணக்கூடாது. புதுசாக எந்த வேலையும் ஆரம்பிக்க போகாதீங்க. ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு வாங்கணும், இந்த மாதிரி எந்த விதமான பெரிய பெரிய விஷயங்கள் பிளான் பண்ண போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு ராஜயோகம் இருக்குங்க. அது வந்து ஏப்ரல் 6ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் கும்பராசியில் வந்து குரு இருப்பார். குருவோட திருஷ்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். அதாவது 5ஆம் இடம் 7 9, 5 7 9 குருவோட திருஷ்டி. குரு தன்னோட இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்குன்னு தானும் பார்க்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப பலமாக இருக்குங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த கும்பராசிக்கு வந்து குரு பிரவேசம் ஆயிட்டாருன்னா 7ஆம் இட திருஷ்டி வந்து சிம்ம ராசிக்கு விழுந்துடும். கல்யாண பாக்கியம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஒரு ராஜயோகம், ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு சைட்டு வாங்கணும், எந்த விதமான சுபகாரியத்துக்கும் நீங்கள் கை வச்சாலும் கூட அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அதனால் ஏப்ரல் 6லேருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு சின்ன சைஸ் ராஜயோகம்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். இந்த சமயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல யோகம் தொடக்கூடிய ஒரு நல்ல சுப சமயம் அதாயிடுச்சு. செப்டம்பர் 14லேருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் வக்ர பெற்று குரு வந்து மகர ராசி பிரவேசம் ஆயிடுறாரு. அங்கே என்ன ஆகுது?
மறுபடியும் இந்த ஸ்டார்டிங்கில் என்ன சொன்ன பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் கல்யாணமோ இன்னொன்னோ மட்டனோ எது கூட ஆரம்பிக்க போகாதீங்க. அந்த சமயம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதான பிறகு நவம்பர் 21லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் இந்த 40 நாள் மறுபடியும் கும்பராசிக்கு வந்துடுவார். மறுபடியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் குருவோட ஒரு திருஷ்டி உங்களுக்கு விழுந்தாலே கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயே சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஏதாவது பெரிய லெவலில் நீங்கள் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஜென்ம ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் ஜோதிடருக்கு இதை காமிச்சு அதான பிறகு நீங்கள் வந்து ஃபைனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும்னா நீங்கள் அவசரப்பட்டு எந்த டிசிஷன்ஸும் எப்பப்போ எடுக்காதீங்க. ஒரு நல்ல நாள், நல்ல சமயம், நல்ல லக்னம், நல்ல ஹோரை, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. சரி, இந்த குருவோட விஷயம் ஆச்சு. இன்னும் சனி பகவானோட விஷயம் பார்க்குறதுன்னா ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் 2021 முழுசாவே சனி பகவான் வந்து மகர ராசியிலே இருப்பாங்க. அதனால் இந்த சிம்ம ராசிக்கு மகர ராசிக்கு ரெண்டுத்துக்கும் கூட 6 வீடு வித்தியாசம் வருதுங்க. அதாவது சிம்ம ராசிக்கு 6ஆம் இடம் 7ஆம் இடம் அதிபர் வந்து சனி. அதாவது 6வது இடம் அதிபதியான சனி வந்து ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா உங்களுக்கு அந்த கடன் சொல்லலாம். இந்த கடன் வந்து ரொம்ப கம்மியாயிடும். முடிஞ்ச அளவுக்கு கடன் எல்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப கிட்ட வருது உங்களுக்கு. அதாவது ரோகம்னு சொல்லுவோம். ரோகம்னா உடல் ஆரோக்கியம்னு சொல்லுவோம். உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப வலுவாயிடுவீங்க. எந்த விதமான பிரச்சனை இருக்காது. ஸ்கின் டிசீஸ் எல்லாம் தூரமாயிடும். கண்ணு பிரச்சனை தூரமாயிடும். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் ரொம்ப கம்மியாயிடும். ஓரளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அது கண்டிப்பாக நான் சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல அதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இது இல்லாமல் சத்துருக்கள் உங்களிருந்து தூரம் ஆகிடுவாங்க. அதாவது அவங்க மித்திரம் ஆகிடுவாங்க. எனிமீஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அது ஒரு சுபமான ஒரு சக்ஸஸ்ஃபுல் பாயிண்ட் இல்லைங்களா? ஏன்னா சாதாரணமாக யாருக்கும் கூட எனிமீஸே இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு கூட எனிமீஸ் இருக்க மாட்டாங்க. 2021 ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் 7ஆம் இடம் அதிபதி கூட சனிதான்ன்றதுனால ராசியிலிருந்து 7ஆம் இடம் வந்து கல்யாண ஸ்தானம், பார்ட்னர்ஷிப் ஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது கல்யாணம் நடக்கிறது உங்களுக்கு 2021 சிம்ம ராசிக்காரங்களுக்கு கல்யாண விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி தாங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப நல்லா இருப்பீங்க. கல்யாணம் நல்லாவும் நடக்கும், குடும்பமும் நல்லா இருக்கும், சுக சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் ரெண்டாவது பேச்சு இல்லை. சரி, ராகு கேதுவோட பலன் சொல்ல வேண்டியதுன்னா சிம்ம ராசிலேருந்து 10ஆம் இடத்துல வந்து ராகு இருப்பார். இந்த தசமஸ்தானம்னு சொன்னால் நம்ம வந்து கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது உத்தியோகஸ்தானம். நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு தொழில் என்ன இருக்குது, அந்த தொழிலில் நீங்கள் நல்லா பலமாக இருப்பீங்க, சக்ஸஸ் ஆகிடும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல தொழில் உங்களுக்கு கிடைக்கும், தொழிலில் பிரச்சனைகள் இருக்காது, எல்லாமே தூரமாயிடும். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால நல்ல சுகஸ்தானம்னு சொல்லலாம். அப்புறம் மாத்திருஸ்தானம், அம்மாவோட ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு இந்த சுபஸ்தானம் சொல்லுவோம். 4ஆம் இடத்துல இருந்து சுபஸ்தானம், உங்களுக்கு சுகம் கிடைக்கும், நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் சிலதெல்லாம் நான் சொல்லலை. இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் செப்டம்பர் 14லேருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த சமயம்லாம் ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குருவோட பிரார்த்தனை, குரு பூஜை, இந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து கடலை மாலை போடுறது, அப்புறம் இந்த சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால குருவோட பலன் இன்னும் ஜாஸ்தி கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்லணும். அதாவது பிப்ரவரி 22ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான காலகட்டங்க உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும், அதாவது 22 பிப்ரவரிலேருந்து ஏப்ரல் 14 வரைக்கும் செவ்வாய் வந்து ராகுவோட சேர்ந்து ரிஷப ராசியில் இருப்பாங்க. இந்த ரிஷப ராசியில் ராகுவோட சேர்ந்து செவ்வாய் இருக்கிறதுனால இந்த செவ்வாயும் ராகுவும் சேர்ந்த இடம் வந்து எப்பவும் யுத்தம்னு சொல்லுவாங்க. யுத்தம்னா நம்ம வந்து எப்பவும் உடம்பெல்லாம் சூடாக இருக்கும். அந்த சமயத்தில் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும், கீழே விழுந்துறது, காலோ கையோ உடச்சிக்கிறது, சண்டை ஆடுறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இல்லை, மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருது, இந்த மாதிரி நிறைய நடக்குங்க. அந்த நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு சிவனை ஆராதனை பண்ணுறது. செவ்வாய்க்கும் ராகுக்கும் அதிபதியே சிவன் தான். அதனால் சிவனை வந்து ஆராதனை பண்ணுறது, சிவனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறது, ஒரு ருத்ராபிஷேகம் பண்ணுறது, இதனால் அந்த உக்ரம் வந்து குறையலாம். ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஜாக்கிரதையாக இருந்து நீங்கள் வந்து அந்த சமயத்தில் வந்து நடமாடுறது, ரொம்ப தூரமான பிரயாணம் எல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு டிரைவிங்கு, ப்ரொஃபஷனல் டிரைவிங்காக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், சம்பாரிச்சு தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு டிரைவிங்கு கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குங்க. இதெல்லாமே சிம்ம ராசியோட டோட்டல் பலன். நான் சொன்னேனே, கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க 2021 ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும் உங்களுக்கு. கல்யாணத்துலேருந்து வச்சு வீட்டு வரைக்கும் எல்லா சுகமும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவலில் ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா ஒரு தடவை உங்களை ஜென்ம ஜாதகத்தை ஜோதிடருக்கு இதை காமிச்சு, நல்ல ஜோதிடரை பார்த்து அவங்களுக்கு காமிச்சு, அவங்ககிட்ட அந்த பலன்கள் எல்லாம் ப்ரெடிக்ஷன் எல்லாம் பண்ணி அனாலிசிஸ் கரெக்டாக பண்ணி அதுக்கு வேண்டிய ஒரு பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு நீங்கள் முன்னால் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குங்க. பார்த்தீங்க இல்லையா, 2021 சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான யோகங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்குது, அதுக்கு பரிகாரங்கள் ரொம்ப சுலபமாக, ரொம்ப சின்ன சின்ன சபலம், பெரிய பெரிய யாகம் பண்ணணும், பெரிய பெரிய கோவில் தரிசனம் பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையெல்லாம் சாதாரணமாக சேஞ்ச் ஆகிட்டே வரும். இந்த வீடியோ இஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் Subscribe பண்ணணுங்க. எதுக்கு Subscribe பண்ணணுன்ற, உங்களுக்கு ஃப்யூச்சரில் அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் கொடுக்க போகிறேன் நான். அது இல்லாமல் உங்களுக்கு மாத பவிஷ்யம், அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு பவிஷ்யம் இருக்கும். அந்த மாத பவிஷ்யம், இன்னும் ஸ்பெஷல் வீடியோஸ், உங்களுக்கு தோஷங்கள் பற்றி, யோகங்கள் பற்றி எல்லாம் வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாம் நான் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வந்து உங்கள் கைக்கு சேரும். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு அது மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் இருக்கும். நான் பூஜிக்கக்கூடிய, நான் தினமும் ஆராதனை பண்ணக்கூடிய அம்பாள் அன்னபூர்ணேஸ்வரி அனுகிரகம் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.